எல்லாம் சேர்த்து அவர் ஆங்காங்கே நாட்டி வைத்த ஆணி வேர் அத்தனையும் ஒன்றாக்கி வந்த வைகுண்டர். அந்த ராமனை பற்றி சொன்னா ராமன் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்து கங்கையில் இறங்கினோம், திருப்பி வரல. ராமனுக்கு ஜென்மபூமியை பற்றி பேசுகிறார்கள். ராமனுடைய சமாதி எங்கே இருக்கிறது? இல்லை, அது ஒன்றும் வேணும் இல்லை, இல்லவே இல்லை. அதுபோல கண்ணன் பிறந்தா வாழ்ந்தா அவர் பிறந்த பிறந்தாதான் பேசுகிறார்கள். கடலுக்குள்ள இருக்குங்க. ஐயா ஐயா சொல்லியிருக்காரு, துவாரகை கடலுக்குள்ள இருக்கு. ஆனா கதையை மாற்றி வடக்கு சொல்றான். இல்லை, கன்னியாகுமரி கேட்டேக்கா துவாராபதி இருக்க நான் அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் நீங்கள் கீழடியிலும் வைகையிலும் நீங்கள் தோண்டி பார்த்த நீங்கள் வாருங்கள், கடலடி ஆய்வு அங்கே செய்யணும். குஜராத் ஒடிசா பாலு என்று சொல்லக்கூடிய ஒரு பேரறிஞர் அதை ஆராய்ச்சி செய்து படம் எடுத்து தந்தார். ஆனால் அரசாங்கம் பயப்படுகிறது. ஏன்னா வரலாறு தெற்கிருந்து எழுதுனா வடக்கு இருக்கிறவருக்கு கொஞ்சம் வருத்தம் தான் இல்லையா? இப்போ பாருங்க, ஒரு தமிழ்ல கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, இல்லை ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுங்கன்னு கேட்டது நீங்க ஹிந்தியை படிங்கிறான். எல்லா கட்சிக்காரரும் அப்படித்தான் சொல்லுவான். வடநாட்டில் இருக்கிற வல்லாமையான எல்லா கட்சிக்காரரும் இதெல்லாம் ஹிந்தியை படிங்கிறான். அப்ப தமிழை படிக்க வேண்டிய அவன் படிக்கலாம். நீ ஹிந்திக்கார ஹிந்தியை படி, தமிழன் தமிழை படி. எங்க தலையில என்னது வைத்து எழுதியிருக்கிறோ அந்த எழுத்தை மாற்றுவதற்கு முனைக்காதே, முடியாது. ஏன்னா காரணம், ஹிந்திக்கும் தாய்மொழி தமிழ் தான். உலகில் இருக்கிற எல்லா மொழிக்கும் முதல் மொழி தாய்மொழி எந்த மொழி? தமிழ் தான். எனவே அந்த தலையெழுத்தை மாற்றுவதற்கு யாரும் புறப்பட வேண்டாம். கல்வி தமிழாய் கரைகண்ட மாயவர். அடி உவமை சொல்ல தமிழால் உவமை சொல்ல நாவினில் வந்து நில் என்று சொல்லி நாராயணன் காப்பில சொல்கிறார். தமிழ் என்றால் அற்புதங்க, தமிழ் என்றால் அனைத்துங்க, தமிழ் என்றால் அதுதான் முதல் முதலாக தெய்வத்தை தேடிய மொழி. அதுபோல தெய்வம் தேடப்பட்ட இடம் கன்னியாகுமரிக்கு தெற்கே அது கடல் கொண்டிருக்கிறது. அங்கேதான் துவாரகை இருக்கிறது. அங்கேதான் முட்டப்பதி நாடு முகுந்தர் நாடகலம் இல்ல தேரும் தெருவும் சிங்காசனம் இருக்கு. சுரங்குமதி துவரைமதி எங்கே இருக்கிறது? கடலுக்கு தெற்கே இருக்கிறது. அதனால்தான் நம்ம தைரியமா கிருஷ்ணன் ராம கிருஷ்ணன் போய் எங்க போய் சேர்ந்தான்னு தெரியாது. அவர் தான் இங்கே வந்து வைகுண்டமாக வந்து இங்கே அடங்கி கிடக்கிறார். ராமனுடைய உடல் எங்கே போனது தெரியாது, கண்ணனுடைய. ஏன்னா ராமனும் கண்ணனும் ஒண்ணுதானே. ராமன் தான் கண்ணனாக வந்தான், கண்ணன் தான் வைகுண்டமாக வந்தான். அந்த உடல் இங்கே வைகுண்டமாக பிறந்து 42 ஆண்டு வாழ்ந்து நமக்கெல்லாம் வாழ்வளித்து விட்டு சாமிதோப்பிலே பள்ளியறைக்குள்ளே அது பதுங்கி கிடக்கிறது. அப்ப அந்த திருமாலுடைய சடலம் எங்கே இருக்கிறது? ராமனுடைய சடலம் எங்கே இருக்கிறது? சாமிதோப்பிலே இருக்கிறது. வாருங்கள் உலகே வருக.
உலகே வருக கலியுக தீர்வைக்காக கலியுகத்திலே தெய்வம் இங்கே வந்து பிறந்திருக்கிறது. கலி என்றால் எரியல்ல கணையாழி வேண்டாமே வலிமாய நிறைவு மாய்மானம் என்பதனே. ஏன்னா மாய்மானத்தை ஆயுதத்தால் அழிக்க முடியாது. எனவே கலி என்பது மாயை, மனதுக்குள்ளே இருக்கிற ஜாதி, மனதுக்குள்ள ஏற்றத்தாழ்வு, மனதில் இருக்கிற பேதங்களை எல்லாம் மாற்றி ஏகமாக ஒன்றாக அனைவரும் சமமாக அனைவருக்குள்ளும் ஐயா உண்டு. அப்ப ஐயா உண்டு என்றால் நம்முடைய பரம எதிரி என்று ஒருவனை சொல்வதற்கோ கொல்வதற்கோ நமக்கு மனவர் அவனும் ஐயா இல்லை, ஐயா உண்டு நம்ம எதிரே காணக்கூடாது இல்லையா? ஐயா எவ்வளவு தெளிவா சொல்லிருக்காரு. அதாவது நாம் உன்னிலும் பெரியவனாய் ஒருவனுள் உயர்ச்சி கண்டால் தன்னிலும் பெரியவனாய் தளத்தில் இருந்து வாழ் இல்லை, எதிர கால கும்பிடுவோம். ஐயா உண்டு, ஐயா உண்டு சொல்லுங்க. நீங்க மட்டும்தான் சொல்லுவீங்க. எல்லா சாமிக்கும் துணை உண்டு, ஆனால் ஐயா அனைத்திலும் உண்டு. ஐயா உண்டு, ஐயா உண்டு. உலகில் சொல்லுகிற ஒரே கூட்டம் ஐயா கூட்டம். எனவே ஐயா உண்டு, ஐயா உண்டு என்று வாழுங்கள். ஐயா உண்டு, எதிர்காலம் நமக்குத்தான். வரலாறு தெற்கிருந்து திருப்பி எழுதக்கூடிய காலம் பிறக்கிறது. வைகுண்டரை உலகம் போற்றுகிற காலம். நாங்கள் புறப்பட்டோம் சிவகாசியிலே இருந்து, இன்று சிவகாசியிலே இருந்து கருத்து புறப்பட்டு செல்கிறது. இதை தேடி உலகம் சாமிதோப்புக்கு வரும், உங்களை தேடி வரும் என்பதை சொல்லி இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொள்கிற வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியே வணக்கத்தை சொல்லி நீங்கள் எல்லாம் எல்லா நலனும் பெற்று வாழணும். ஐயா சொன்னாரு, வாழுமே தாழ்வு இல்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்ச நாளுமே மகிழ்ச்சியை கொடுத்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியின் அறிவோடு அந்த செங்கோல் வரணும். போலி செங்கல் எங்கே கிடந்த தூக்கி சங்கராச்சாரியார் சொன்னார் எடுத்து வைக்கிற செங்கோல் செங்கோல் அல்ல. செங்கோலை கொடுக்கிற உரிமை அவருக்கு இல்லை. செங்கோல் என்பது நாம் உருவாக்கி கொண்டுகிற செங்கோல். அந்த செங்கோல், அந்த ஐயாவுடைய செங்கோல் ஐயா உண்டு என்று என்று அந்த பாராளுமன்றத்திலே வைக்கப்படுகிறதோ அன்று பாராளப்படும் உலகை இந்தியா ஆளும் உலக பாராளுமன்றமாக இந்திய பாராளுமன்றம் அமையும் என்பது ஐயாவுடைய வாக்கு என்ற நல்ல செய்தியை சொல்லி நல்லோரு வாழ்க, நவிலோரு வாழ்க, எல்லோரும் வாழ்க, இருந்து நீடூழி வாழ்க என்று வாழ்த்தி இந்த சிவகாசி மண்ணிலே இருந்து ஒரு புதிய சகாப்தம் பேரொழியாக, அது நெருப்பாக, அதாவது பொறுமையை கூட பொறி என்று சொன்னவர் ஐயா. அந்த பொறுமையாக, ஆனால் அது பொறியாக உலகெல்லாம் பற்றி ஒளிபரப்ப இந்த நல்ல நேரத்தில் ஐயாவுடைய பொன்னார் திருவடி பணிந்து வாழ்த்தி வணங்கிவிட்டு இன்னைக்கு ஒரு வேண்டுகோள் நான் நம்ம ஐயா போற்றக்கூடிய பால ஐயா அவர்களிடம், நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமிக்கு தென்பால் கடற்கரையில் இது போல இந்த மேளம் அத்தனை நீங்கள் ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு வந்து ஐயா அந்த மேளம் செட்டோட நீங்களும் வரணும். சித்ரா பௌர்ணமி தென்பால் கடற்கரையில ஒரு மிகப்பெரிய விழா ஒவ்வொரு ஆண்டும் அங்கே இரவு முழுக்க பணிவிடை. அதில் ஐயா இந்த செய்தியை உலகிருக்கிறார். இது போல மேளம் தட்டி பாட்டு பாடி சொல்லுகிற செய்தி சிறப்பு செய்தியாக உங்களோடு சேர்ந்தவர்களாம் அணியாக வர வேண்டும் என்பதை நான் அன்போடு கேட்டு இதே மேளவாசிகள் நீங்கள் வந்து இருந்து வாசித்து சிறப்பிக்க வேண்டும் என்று
அவர் நம்ம ஊர் தான், முன்னிருப்பளம் தான், நம்ம
கூட்டு வாங்க, கூட்டு வாங்க. அவங்களுக்குள்ளதை கொஞ்சம் எனவே இந்த நிகழ்ச்சியில கலந்து நம்முடைய மகாராஜா அலிவர் கோஷ் ஐயா அவர்கள் ரெண்டு வார்த்தையை சொல்லி சங்கு முழங்கி உங்களை முழக்கி பெருக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். அன்பு வணக்கம் ஐயா உண்டு.
ஆ போடுங்க, போடுங்க, போடுங்க.
இப்போ
இல்லை, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நம்ம ஐயா வலின்னு பார்த்தா அந்த ஐயா வலிங்கிறது வந்து ஐயானோட தபஸ். அந்த 6 வருஷம் தபஸுங்கிறது வந்து நமக்குள்ள இருக்கு. அப்ப அந்த எப்படி இருக்குன்னா நம்ம அந்த ஐயானோட மந்திரம் மூலமா இருக்கு. அப்ப அந்த ஐயா மந்திரம் மூலமா இருக்கும்போது நம்ம கும்பிடுறோம், ஐயா நல்ல புத்தி கொடுங்க, ஐயா ரசிக்க வேண்டும், ஐயா மாப்பு தர வேண்டும், அந்த மாதிரி சொல்லும்போது எல்லாம் அந்த மந்திரத்துல இருக்கு.
ஒரு 2 நிமிஷம் இருங்க அக்கா, வெயிட் பண்ணுங்க. இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, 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 இருங்க.
அப்ப அந்த சங்கு ஊதும் போது எப்படின்னா அந்த மந்திரத்துக்குள்ள மந்திரத்துல இருந்து நம்ம எல்லாம் சேர்ந்து சங்கு ஊதுறோம், சரிங்களா?
அவங்க பேசி முடியட்டீங்க, வாங்க. அக்கா வெயிட் பண்ணுங்க, பேசி முடியட்டும்.
அப்போ அந்த மந்திரம் வந்து சொல்லுவோம். சொல்லும் போது அந்த நாடத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த இருக்கும்போது அப்போ நான் சங்கு ஊதும் போது பயணமா இருக்கும், சரிங்களா? அந்த மந்திரத்தை இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், அதுக்கு சேர்ந்து சொல்லுவோம், சரிங்களா? ஐயா ஐயா
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகர சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா அரகரா ரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகர சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகர சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகர சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா உண்டு.